அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் இல்லறவியலில் ஈகை பார்க்க போகின்றோம். ஈகை என்றால் என்ன? வறுமையால் வாடியவர்கள் வந்து இறந்து நிற்பவர்களுக்கு தன்னிடத்தில் உள்ள பொருளை இல்லை என்று கொடுத்தல் ஈகையாகும். இல்லறத்தான் தன் முயற்சியில் பாடுபட்டு சேர்த்து வைத்த செல்வத்தை வறியவர்கட்கு கொடுத்தலை கடமைகளுள் ஒன்றாக கருதல் வேண்டும் என்கிறார்கள் சமண முனிவர்கள் இந்த பாடலில். கொடுக்கும் அளவிற்கு தன்னிடத்தில் பொருள் இல்லை என்றாலும் தன்னால் முடிந்த அளவிற்கு கொடுக்கக்கூடிய மனம் பெரிதும் மனம் உவந்து மெல்ல மெல்ல கொடையை வழங்குக என்கிறார்கள். அப்படி வழங்கி வாழக்கூடிய மனிதர்களுக்கு மேலுலக கதவு திறந்திருக்கும் என்கிறார்கள் சமண முனிவர்கள் இந்த பாடலில். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் தொன்னூற்றி ஒன்று. இல்லா இடத்தும் இயைந்த அளவினால் உள்ள இடம் போல் பெரிதுவந்து மெல்ல கொடையோடு பட்ட குணனுடைய மாந்தர்க்கு அடையாவாம் ஆண்டை கதவு. குணமுடையவர் மறுமை இன்பம் பெறுவர் என்பதே இதன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். ஒருவருக்கு இறக்கக்கூடிய நாள் முன்கூட்டியே வரும், வெறுக்கத்தக்க மூப்பும் வரும், பெருமையை அழிக்கக்கூடிய நோயும் வரும். தன்னை பெரிதாக பிதற்றிக் கொள்ள வேண்டாம் என்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தன்னிடத்தில் உள்ள பொருளை எல்லாம் தனக்கென்று வைத்துக் கொள்ளாமல் பகிர்ந்து கொடுத்தல் வேண்டுமாம். கையில் பொருள் இருக்கும் பொழுதே அவற்றை மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுதல் வேண்டும் என்கிறார்கள். அதை மறைத்து வைக்க கூடாது என்கிறார்கள் சமண முனிவர்கள் இந்த பாடலில். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் தொன்னூற்றி இரண்டு. முன்னரே சாம்நாள் முனித்தக்க மூப்புல பின்னரும் பீடழிக்கும் நோயுல பொன்னே பரவன்மின் பற்றன்மின் பாத்துண்மின் யாதும் கரவன்மின் கைத்துண்டாம் பொழுது. பொருள் உண்டான பொழுது மேலும் மேலும் அதை சேர்க்க எண்ணாமல் தன்னிடத்தில் உள்ள பொருளை பயன்படுத்தி நன்முறையில் வாழ்க்கையை வாழுதல் வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். செல்வமானது நல்வினையினால் வரும் காலத்தில் வந்து சேர்ந்துவிடும். தானும் அனுபவித்து மற்றவர்களுக்கும் கொடுத்தும் துய்க்க வேண்டுமா. அப்படி துய்ப்பதினால் செல்வம் குறையாது வளர்ந்து கொண்டேதான் போகுமாம். ஆனால் கட்டுப்பாடுடன் செல்வத்தை பற்றி நின்றால் ஊழ்வினை காரணத்தால் நீங்கும் காலத்தில் நீங்கிதான் ஆகும் என்கிறார்கள் சமண முனிவர்கள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் தொன்னூற்றி மூன்று. நடுக்குற்று தற்சேர்ந்தார் துன்பம் துடையார் கொடுத்துத்தான் துய்ப்பினும் ஈண்டுங்கால் ஈண்டும் இடுக்குற்று பற்றினும் நில்லாது செல்வம் விடுக்கும் வினை உழந்த கால். செல்வம் வருவதும் போவதும் நல்வினையின் பயன். செலவழிப்பதால் குறையாது, இறுக்கி பற்றுவதால் நிலையாது. இருக்கும் காலத்தில் அவற்றை வைத்து நல்ல கதியை தேடிக்கொள்க என்பதே இதன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். கடலால் சூழப்பட்ட உலகில் வாழக்கூடியவர்களில் சமைப்பதற்கு அரிசி இல்லாத அடுப்பினை உடையவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள்.
உம்மை கொடாதவர் என்று பட்டம் சூட்டி பழிக்காமல் இருக்க வேண்டுமானால் அவர்களுக்கு நாள்தோறும் உம்மால் முடிந்த அளவு கொடுத்து உதவுங்கள் என்கிறார்கள் சமண முனிவர்கள். அடுத்த பிறவியில் நாமும் அந்நிலையினை அடையாமல் இருப்பதற்கு மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுதல் வேண்டுமாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் தொன்னூற்றி நான்கு. இம்மி அரிசி துணையானும் வைகலும் நும்மி இயைப கொடுத்துண்மின் உம்மை கொடாதவர் என்பர் குண்டுநீர் வையத்து அடா அடுப்பினவர். இயைந்த அளவு பிறருக்கு உதவுதலை மேற்கொள்ள வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். ஒருவன் தனக்கு பொருந்தும் அளவு முடிந்த அளவிற்கு எல்லோரும் உலகத்தில் நலமுடன் வாழ வேண்டும் என்பதற்காகவும் தான் அடுத்த பிறவியில் நலமுடன் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் கொடுத்து உதவுதல் வேண்டும் என்கிறார்கள் சமண முனிவர்கள். வறுமையால் தன்னிடத்தில் எதுவும் கொடுக்க முடியவில்லை என்றாலும் பிறரிடத்தில் தான் எதுவும் கேட்காமலாவது இருக்க வேண்டும் என்கிறார்கள். இரவாமை கொடுப்பதை விட இரண்டு மடங்கு மேலானது என்பது பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் தொன்னூற்றி ஐந்து. மறுமையும் இம்மையும் நோக்கி ஒருவருக்கு உறுமாறு இயைவை கொடுத்தல் வறுமையால் ஈதல் இசையாதெனினும் இரவாமை ஈதல் இரட்டி உறும். வறுமை காலத்தில் மற்றவரிடத்தில் இரவாமை இருத்தலும் வறுமை காலத்தில் ஒருவர் தன்னிடத்தில் வந்து கேட்கும் பொழுது முடிந்த அளவு கொடுத்தலும் ஒருவனுக்கு கடமை ஆகும் என்பதே இதன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். செல்வர்கள் சிலர் எப்படி வாழ்கின்றார்கள், அவர்கள் யாருடன் ஒப்பிடப்படுகிறார்கள் என்று ஒரு கேள்வியை எழுப்பி சமண முனிவர்கள் மிக அழகாக பதிலளிக்கிறார்கள். நடுவூரில் சுற்றிலும் திண்ணை அமைத்து கட்டப்பட்ட பனைமரம், கொழுத்திருக்கக்கூடிய பனைமரம், இது பலருக்கு பயன்படுவது போல பலரும் விரும்பும்படி வாழ்கின்றார்கள் சிலர். சிலர் கொழுத்திருக்கக்கூடிய குடியில் பிறந்திருந்தாலும் பிறருக்கு கொடுத்து உதவாமல் வாழ்கின்றார்கள். அவர்கள் பிணங்களை வீசி எறியக்கூடிய இடுகாட்டுள் இருக்கக்கூடிய ஆண் பனைமரத்தை போன்றவர்கள் என்கிறார்கள் இந்த பாடலில். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் தொன்னூற்றி ஆறு. நடுவூருள் வேதிகை சுற்றுக்கோள் புக்க படுபனை அன்னர் பலர் நச்ச வாழ்வார் குடிகொழுத்த கண்ணும் கொடுத்துண்ணா மாக்கள் இடுகாட்டுள் ஏற்றைய பனை. பிறருக்கு வழங்கி பலர் நச்ச வாழுதல் வேண்டும் என்பது இதன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். கடலில் நாறும் புலால் நாற்றத்தை கரையில் கொட்டி கிடக்கும் புன்னை மரங்கள் மணம் வீசி அதனை போக்கும் சேர்ப்பு நிலத் தலைவனே. மழை பெய்ய வேண்டிய காலத்தில் பெய்யாவிட்டாலும் உயர்ந்தோர்கள் ஏற்ற காலத்தில் உதவியை செய்யா விடத்தும் என்ன நிகழும், உலகம் எப்படி பிழைக்கும் என்று ஒரு கேள்வியை முன்வைத்து சமண முனிவர்கள் மிக அழகாக பதிலளிக்கிறார்கள்.
மழையை போன்று உயர்ந்தோர்களை போன்று கைமாறு கருதாது மனம் உவந்து உதவுதல் வேண்டும் என்கிறார்கள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் தொன்னூற்றி ஏழு. பெயர்பால் மழை பெய்யா கண்ணும் உலகம் செயற்பால செய்யா விடினும் கயற்புலால் புன்னை கடியும் பொறுகடல் தன் சேர்ப்ப என்னை உலகுய்யும் ஆறு. மழையைப் போல பெரியோர்கள் பிறருக்கு உதவியாய் இருத்தல் வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். ஆண்கடன் எது என்று ஒரு கேள்வியை எழுப்பி சமண முனிவர்கள் மிக அழகாக பதிலளிக்கிறார்கள். ஏந்திய கை ஏதும் இல்லாமல் திரும்பாமல் இருக்கும் வண்ணம் ஒருவர் தனக்கென்று எதையும் சேமித்து வைத்துக் கொள்ளாமல் ஈவதுதான் ஆண்கடன் ஆகுமாம். வறியவர்கள் பிரதி செய்ய இயலாதவர்களுக்கு கொடுத்து உதவுதல் தான் ஈகையாம். பிறவெல்லாம் பொலிக்கடன் என்பதுதான் இந்த பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் தொன்னூற்றி எட்டு. ஏற்ற கை மாற்றாமை என் நானும் தாம் வரையாது ஆற்றாதாருக்கு ஈவதாம் ஆண்கடன் ஆற்றி மலிகடல் தன் சேர்ப்ப மாறீவாருக்கு ஈதல் பொலிக்கடன் என்னும் பெயர்த்து. எதிர் உதவி செய்ய இயலாத வறிஞருக்கு தன்னால் இயன்றதை மாறாமல் உதவுவதே ஆண்மையாகும் என்பதே இதன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். அறப்பயன் என்பது ஈகை. ஈகை வேறுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் கிடைக்கும் வண்ணம் கொடுத்தல் வேண்டுமாம். மிகவும் சிறிது என்று எண்ணாது கொடுத்தல் வேண்டும், இல்லை என்று எண்ணாது கொடுத்தல் வேண்டும். அப்படி வழங்கினால் முறையாக வீட்டு கதவின் முன் நின்று ஐயம் பெறும் தவசியின் திருவோடு பெறுபவருக்கு வேண்டியது கிடைத்துவிடும் என்கிறார்கள் இந்த பாடலில். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் தொன்னூற்றி ஒன்பது. இறப்ப சிறிதெண்ணாது இல் எண்ணாது என்றும் அறப்பயன் யார் மாட்டும் செய்க முறைப்புதவின் ஐயம் புகுவும் தவசி கடினை போல் பைய நிறைத்துவிடும். சிறிய உதவியாயினும் மறவாமல் செய்து வந்தால் மெல்ல மெல்ல புண்ணியம் நிறைந்துவிடும் என்பதே தன் பொருளாகும். இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். முரசின் முகத்தில் அடிக்கும் பொழுது அதன் ஓசையை காத தூரத்தில் உள்ளவர்களும் கேட்பார்களாம். வானம் இடித்து முழங்கிய ஓசையை யோசனை தூரத்தில் உள்ளவர்களும் கேட்பார்களாம். சான்றோர்கள் கொடுத்தார் எனப்படும் அந்த சொல்லை அடுக்கிய மூவுலகம் கேட்கும் என்கிறார்கள் சமண முனிவர்கள் இந்த பாடலில். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் இறுதி பாடல், ஈகையில் நூறாவது பாடல் பார்க்க போகின்றோம். அடிப்பிடு கண் முரசம் காதத்தோர் கேட்பர், இடித்து முழங்கியதோர் யோசனையோர் கேட்பர், அடுக்கிய மூவுலகம் கேட்குமே சான்றோர் கொடுத்தார் எனப்படும் சொல். பிறருக்கு உதவி செய்யும் வல்லன்மை ஒருவருக்கு யாண்டும் புகழ் பரப்பும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.